திமுக அரசை கண்டித்து மூத்த குடிமக்கள் மற்றும் பென்சனர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரியும் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அகில பாரத மூத்த குடிமக்கள் மற்றும் பென்சனர்கள் கூட்டமைப்பு சார்பாக திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 70 அகவைக்கு 10% கூடுதல் பென்ஷன் வழங்க வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், குறைந்தபட்ச பென்ஷன் ரூபாய் 9,000 ரூபாய் வழங்க வேண்டும், மருத்துவ காப்பீடு திட்டம், காசில்லாத மருத்துவம் உருவாக்க வேண்டும், குடும்ப பாதுகாப்பு நிதியை 3 லட்சமாக உயர்த்த வேண்டும், பென்ஷனர் மரணம் அடைந்தால் குடும்ப பாதுகாப்பு நிதியிலிருந்து ஈமச்சடங்கு எடுக்க 10,000 ரூபாய் அமைக்க வேண்டும், 20 ஆண்டு பணிக்கு முழு பென்ஷன் தர வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்றது.
பென்ஷன் வழங்கிடுக. ரத்து செய், ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய். தொடர்ந்திடுக, தொடர்ந்திடுக. பழைய பென்ஷன் திட்டத்தை தொடர்ந்திடுக. உயர்த்திடுக, உயர்த்திடுக. குறைந்தபட்ச பென்ஷனை நடுவண் அரசு வழங்குவது போல் 9,000 உயர்த்திடுக. கேரளா, ஒடிசா 15 ஆண்டுகள் குறைத்திடுக, குறைத்திடுக. கம்யூட்டேஷன் பிடித்த
விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அகில பாரத மூத்த குடிமக்கள் மற்றும் பென்ஷனர் கூட்டமைப்பு, அகில பாரத மூத்த குடிமக்கள் மற்றும் பென்ஷனர் கூட்டமைப்பு. உங்களுக்கு சேர்ந்து 4 கோரிக்கையை நாங்கள் வச்சு போராடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த கோரிக்கைகள் இந்த எண்ணிக்கையை தயவு செய்து நீங்க அரசுக்கு கொண்டிருக்கிறது. இதை நான் அடுத்த நிகழ்வாக சூலூருக்கு செல்ல வேண்டியிருக்கிறதுனால இந்த மாவட்ட தலைவர் திரு RS அவர்களிடமும் மாநில பிரதிநிதி திரு வேல்சாமி அவர்களும் தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை இவ்வளவு 3 கிளைகளும் இந்த எத்தனையோ இடர்பாடு கடையில இவ்வளவு வயதான மூத்த சகோதரர்களை நீங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்க. இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை. நன்றி, வணக்கம்.
மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது பட்டணத்திலிருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய திரு PK Subramaniam அவர்கள் இங்கே முன்னிலை வந்து கோஷமிடுமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
மக்கள் மற்றும் பென்ஷனர்களின் கூட்டமைப்பின் சார்பாக தமிழ்நாடு தழுவிய இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் இங்கே கலந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, தமிழக அரசாங்கமானது 70 அகவை முடிந்தவர்களுக்கு 10% கூடுதல் பென்ஷனை கட்டாயமாக வழங்க வேண்டும் என்று அரசாங்கம் அறிவித்தபடி அந்த அறிவித்த தொகையை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று அன்போடு வேண்டி விரும்பி அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம். 20 ஆண்டுகள் பணி முடிந்திருந்தாலே முழு பென்ஷன் தொகையை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் காசில்லா மருத்துவம் என்று அரசாணையை வெளியிட்டுவிட்டு மருத்துவமனைகளை சென்று மருத்துவர்கள் சிகிச்சைக்காக வயது முதிர்ந்த பென்ஷனர்கள் சென்று அந்த மருத்துவ சிகிச்சை பார்க்கும்போது அங்கே செய்யக்கூடிய அந்த மருத்துவத்துறைக்கான செலவில் அவர்கள் ஒரு 40% 30% மட்டுமே தருகிறார்கள். ஆனால் 70% தொகையை அரசாங்கம் தர வேண்டும், இன்சூரன்ஸ் பிரிவு தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டமானது நமது தெற்கு தாலுகா அலுவலகம் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தாலுகா அலுவலகங்களிலும் தொடர்ந்து நடைபெறுகிறது. எனவே அகில பாரத மூத்த குடிமக்கள் மற்றும் பென்ஷனர்களினுடைய கோரிக்கைகளை அரசாங்கம் கவனமாக பரிசீலித்து கொடுக்கக்கூடிய கோரிக்கைகளை 10 அம்ச கோரிக்கைகள், 10 மணியான கோரிக்கைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். இது எதுவுமே காசு கொடுத்து செய்யக்கூடிய கோரிக்கைகள். இதில் 6-7 கோரிக்கைகள் அதில் காசு இல்லாத கோரிக்கைகளாகத்தான் இருக்கிறது.